வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 ஜனவரி 21 திங்கட்கிழமை அதிகாலை 5 மணி வானிலை நிலவரம். வானிலை அமைப்பு: வங்கக்கடலில், அதாவது இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடல் முதல் தென்கிழக்கு வங்கக்கடல் வரை, தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வரை நீடிக்கக்கூடிய கடலுடன் இணைந்த காற்று சுழற்சி அதே இடத்தில் தொடர்ந்து நீடிக்கிறது. அதே இடத்தில் தொடர்ந்து 30ஆம் தேதி வரைக்கும் அதே இடத்தில் தான் நீடிக்கும். பெரும்பாலும் தெற்கே, அதாவது நிலநடுக்கோட்டோட அரை டிகிரி வடக்கே வட அட்சரேகை, அதாவது 1 டிகிரின்னு வச்சுக்கலாம், ஒரு வட அட்சரேகை முதல் 3 வட அட்சரேகை வரையும் நகர்ந்து நகர்ந்து கிழக்கே மேற்காக 89 முதல் 90 கிழக்கு தீர்க்கரேகை வரை நகர்ந்து இதை இடைப்பட்ட பகுதியிலே தொடர்ந்து 30ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். 29 வரை கண்டிப்பாக நீடிக்கும். 30ஆம் தேதிக்கு மேலே தான் தீவிரமடைந்து அது இலங்கையை நோக்கி நகரத் தொடங்கும். பிப்ரவரி முதல் வாரத்தில், அதாவது 1ஆம் தேதி தான், 30, 31க்கு மேல் தான் நகரத் தொடங்கும். ஆனால் வானிலை அமைப்பை பார்த்துட்டு பார்ப்போம். வானிலை அமைப்பில் அடுத்தது இரண்டாவதாக ஆன்டி cyclone, அதாவது எதிர் புயல், எதிர் நிகழ்வு. நேற்று காலை ஒடிசா கடலோரம் நீடித்தது. நேற்று மதியம் அது மகாராஷ்டிரா கடலோரத்துக்கு வந்தது, அரபிக் கடலோரம் வந்தது, அதாவது வங்க கடலோரத்திலிருந்து அரபிக் கடலோரம் வந்தது. இப்பொழுது அது மையப்பகுதி மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா, தெலுங்கானாவோட வடக்கு பகுதி, கர்நாடகாவோட வடகிழக்கு பகுதி மற்றும் ஒடிசா வரைக்குமே அதை மையமாக வைத்து வெளி சுற்று நாடெங்கும் அனைத்து மாவட்ட, அதாவது பஞ்சாப்லேருந்து இந்த பக்கம் அருணாச்சல் பிரதேசம் கிடையாது, மேற்கு வங்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும், தெற்கே இலங்கையோட வட இலங்கை வரைக்கும், கன்னியாகுமரி வரைக்குமே, தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும், லட்சத்தீவு வரைக்குமே நாடெங்கும் குளிரலையை பரப்பும் அளவிற்கு அது மையமாக வைத்து சுழன்று கொண்டிருக்கிறது ஆன்டி cyclone. இது ட்ரை Weather, குளிரலையை பரப்பும். அடுத்தபடியாக அமைப்பு, மற்றொரு அமைப்பு பஞ்சாப், அதாவது மேற்கு பஞ்சாப் மற்றும் மேற்கு ராஜஸ்தான் மற்றும் மத்திய பாகிஸ்தான் பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி அரபிக்கடல் காற்றை பாகிஸ்தான் கடலோரத்திலிருந்து இமயமலை நோக்கி அனுப்புகிறது.
அடுத்தபடியாக இமயமலையோட அதாவது அரபிக்கடல் காற்றை காஷ்மீர் நோக்கி அனுப்புகிறது எனலாம். காஷ்மீர் மற்றும் இமாச்சல் பிரதேசம் நோக்கி அனுப்புகிறது. அடுத்தபடியாக வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனக்கூடிய மேற்கத்திய இடையூறு ஆப்கானிஸ்தான், காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் இடைப்பட்ட பகுதியிலிருந்து வடக்கே ரஷ்யாவோட கஜகஸ்தான் வரைக்குமே நீடிக்கிறது. ரஷ்யாவுக்கு தெற்கே, ரஷ்யாவிற்கு தெற்கே உள்ள கஜகஸ்தான் வரைக்கும் நீடிக்கிறது இந்த ஆன்டி சைக்ளோனோட தீவிரம். அடுத்தபடியாக வடகிழக்கு மாநிலங்களில் பங்களாதேஷுக்கு கிழக்கு பகுதியில் திரிபுரா ஒட்டி ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது இமயமலை காற்றை பங்களாதேஷ் நோக்கி கொண்டு வருகிறது. இதெல்லாம் அமைப்பு. இதெல்லாம் எதுக்குன்னா, அரபிக்கடல் காற்று பாகிஸ்தான் வழியாக போய் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸில் நுழைஞ்சு அது காஷ்மீர் மற்றும் இமாச்சல பிரதேசம், பஞ்சாபுக்கு மழையை கொடுக்கும் வகையில் ஐஸ் மழையை, ஐஸை கரையை வச்சு ஐஸ் மழையை கொடுக்கும் வகையில் ஒரு நிகழ்வு அமையும் 21, 22, 23 தேதி. அடுத்தபடியாக மையப்பகுதியில் நீடிக்கக்கூடிய ஆன்டி cyclone எனப்படும் ஹை ப்ரெஷர் உயரழுத்தம் மேலே இருக்கக்கூடிய உயர்ந்த அந்த குளிரை கீழே கொண்டு வந்து நாடெங்கும் பரப்பி கொண்டிருக்கும் 25ஆம் தேதி வரைக்கும். கண்டிப்பாக 25, 26 கூட நீடிக்கலாம். அதன் பிறகு அது விலகும். ஆன்டி cyclone ஹை ப்ரெஷர் விலகி செல்லும், சற்று வடக்கு நோக்கி செல்லும். தென் தமிழகத்திற்கு, அதாவது தமிழகத்திற்கே குளிர் அலை குறையும் 26லிருந்து. அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கடலுடன் இணைந்த காற்றழுத்த அதாவது காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக இன்றோ நாளையோ மாறி அது அதே இடத்தில் நீடிக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட தென் கிழக்கு பகுதியில் சுமத்ரா மற்றும் அந்தமான் மற்றும் இலங்கைக்கு இடைப்பட்ட பகுதி அங்கே நீடித்துக்கொண்டு 30ஆம் தேதி தீவிரமடைந்து 29, 30 மேல் தீவிரமடைந்து 31இல் வட மேற்காக நகர்ந்து 1, 2 பிப்ரவரி 1, பிப்ரவரி 2, பிப்ரவரி 3, பிப்ரவரி 4, பிப்ரவரி 5, பிப்ரவரி 6 வரை தமிழகத்தின் தென் மாவட்டத்தை நோக்கி நகரும். இலங்கை மற்றும் தமிழக தென் மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து பிப்ரவரி 5, 6 தமிழகத்திற்கு மழை கொடுக்க வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்கிறது. அது ஒரு தாழ்வு மண்டலமாக மாறும், சிறு புயலாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. காரணம் நாட்கள், அதாவது ஆன்டி cyclone காரணமாக, அதாவது ஏற்கனவே இது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வர வேண்டியது, இது வர வேண்டிய நாட்கள் தான் தள்ளி போனது. குளிரலை வந்ததன் காரணமாக மேலும் குளிரலைகள் நீடி ஒரு சில நாட்கள் தள்ளி செல்கிறது. ஆகையினாலே இந்த குளிரலை தள்ளி செல்வதனால் ஒரு சில நாட்கள் தள்ளி செல்கிறது. நிச்சயமாக அது பிப்ரவரி முதல் வாரத்தில் தமிழகத்தை நிச்சயமாக நெருங்கி ஒரு தமிழகத்திற்கு மழையை கொடுக்கும் வகையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மாதம் முதல் வாரம்.
முதல் வாரம் என்பதை விட 5-6 தேதிக்குள், 5-6 தேதி கட்டாயமாக தமிழகத்திற்கு நெருங்கும். இலங்கை மற்றும் தென் தமிழகத்தை நெருங்கி மழையை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதன் பிறகு பனி விலகிவிடும். இரவில் குளிரற்ற பனியும் பிப்ரவரி, அதாவது ஜனவரி மாத இறுதியிலிருந்து பிப்ரவரி மாதத்திலெல்லாம் இரவில் குளிரற்ற பனியும் பகலில் வெயிலும் காணப்படும். 15 நாட்களுக்கு ஒரு முறை தாழ்வு நிலை வரும் கண்டிப்பாக. அது 15 நாட்களுக்கு ஒரு முறை, 10 நாட்களுக்கு ஒரு முறை எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாக 15 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு தாழ்வு நிலை நிகழ்வு, தாழ்வு மண்டலமாக தாழ்வு நிலையோ அல்லது சிறு புயலோ வந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை நிச்சயமாக தமிழகத்திற்கு அது மழையை கொடுக்கும். அது முதல் நிகழ்வு பிப்ரவரி 5-6 தொடங்கும். கடல் வெப்பம் நன்றாக இருக்கிறது, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. வளிமண்டலம் மட்டுமே சாதகம் இல்லை என்று ஜனவரி மாதம் சொல்லப்பட்டு அது பிப்ரவரி மாதத்திற்கு தள்ளி வைத்தோம் மழையை. நிச்சயமாக அதில் எந்தவித மாற்றமும் அமைய வாய்ப்பில்லை. பிப்ரவரி 5-6க்கு இன்னும் 15 நாட்கள் இருக்கின்றன. நாட்கள் நெருங்கட்டும். துல்லியம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு முன்னேறி மழை பெய்யும் என்பது துல்லியம் கூடும். அதற்கிடையில் எங்கள் மாவட்டத்திற்கு மழை பெய்யுமா என்று இப்பொழுது கேட்காதீர். ஏனென்றால் இலங்கையில் தமிழகத்தை நெருங்கும் என்பது உறுதியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட அது தீவிரம் ஆய்வில் இருக்கிறது. ஒரு 5 நாட்கள் போனால்தான் இன்னும் துல்லியம் தெரியும். வரும் மணி நேரங்கள், வரும் நாட்கள், இன்று இப்பொழுதை விட மாலையும், மாலையை விட நாளை காலையும், நாளையை விட நாளையும், நாளை மாலையும் வரும் மணி நேரங்கள் துல்லியம் கூட கூட அறிவிக்கலாம். ஆகவே பொறுமையுடன் இருந்து நம்முடன் இணைந்திருந்து வானிலை அறிக்கையை கேட்டு வாருங்கள். கோடை மழை 15 நாட்களுக்கு ஒரு மழை இருக்கும். பிறகு பிற நாட்களில் வெயிலும், பிறகு இரவில் பனியும் இருக்கும். மார்ச் பிறந்தவுடன் இரவு பனி குறைந்து வெயில் காணப்படும். வெயிலுக்கிடையே தாழ்வு நிலைகள் வரும். 15 நாட்களுக்கு ஒரு முறை மழை இருக்கும் கண்டிப்பாக. கோடையிலே ஏப்ரல் மேயிலே வெப்பச்சலன மழை உள் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே பகலில் வெயிலும் மாலைக்கு மேல் வெப்பச்சலன மழையும் கோடை மழையும் இருக்கும். இடையிடையே காற்றழுத்த தாழ்வு நிலை மழையும் இருக்கும். ஆகவே கோடை மழை கை கொடுக்கும், வெப்பச்சலன மழையும் கை கொடுக்கும். தாழ்வு நிலை, தாழ்வு மண்டலம், சிறு புயல்கள் 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து மழையை கொடுக்கும். அச்சப்பட வேண்டாம். மழை கொடுக்கும் நிகழ்வுகள் கோடையில் இருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். மாற்றத்தையும் துல்லியத்தையும் அப்டேட்டையும் அறிந்து செயல்படுங்கள். நன்றி.